உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு சென்னை டுவின்டெக் ஹெல்த்கேர் அகாடமியின் சார்பில் சிறந்த செவிலியருக்கான விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி உலகம் முழுவதும் செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள சிறந்த செவிலியர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு டுவின்டெக் ஹெல்த்கேர் அகாடமியின் மூலம் விருது வழங்கப்பட உள்ளது. இந்த விருதிற்கு பத்து ஆண்டுகள் அனுபவம் பெற்ற செவிலியர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறு ஆகும். விண்ணப்பங்கள் பெறப்பட்டு ஒரு தகுதி வாய்ந்த குழு மூலம் பரிசீலனை செய்து தேர்வு செய்யப்படும் செவிலியர்களுக்கு சென்னையில் நடைபெறும் உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு விருதுகள் வழங்கப்பட உள்ளது என்பதனை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.